சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க நினைப்பவர்கள், ஹவுஸ் பிரேக்கிங், டெக்காய்டி, ராபரி, போதைப் பொருட்கள் பொறுத்தவரை இளைஞர்கள் மற்றும் மாணவர்களிடையே இந்த போதைப் பழக்கம் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக நான் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க நினைப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவதாக, குற்றங்கள், குறிப்பாக ஹவுஸ் பிரேக்கிங், டெக்காய்டி, ராபரி இது போன்ற குற்றங்கள் தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். மேலும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். அடுத்தது, போதைப் பொருட்கள் பொறுத்தவரை போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுப்பு தடுப்பதற்கான அனைத்து வகையான தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதிக முக்கியத்துவம் கொண்ட விஷயமாக கருதப்படும். ரொம்ப முக்கியமாக அதில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களிடையே இந்த போதைப் பழக்கம் தடுப்பதற்கான விழிப்புணர்வு நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்படும். அதே நேரத்தில் பேரலாக strict enforcement also will be in place. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். சாலை விபத்துகள் எங்கே நடக்குதுன்றதை ரொம்ப ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பெட்டிஷனர்ஸ், பொதுமக்களுடைய மனுக்கள் விரைவாகவும் நிவாரணம் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் அன்பயஸ்டாக, நியூட்ரலாக, சீராக விசாரித்து அவங்களுக்கு தீர்வு காண்றதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். We have sharing large border with Kerala, other ஸ்டேட்டுன்றதுனால check போஸ்டுடைய பேராஃபர்னாலியாஸ்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம மேற்கொள்ளப்படணும், எவ்வளோ நேரம் போலீஸ் பற்றாக்குறை இருக்கான்னு செக் பண்ணணும் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு. அதே போல் சிசிடிவி கேமராஸு, மற்ற விஷயங்கள் எல்லாமே என்னன்றதை கண்டிப்பாக சீர் செய்யப்படும்.